Hi dears, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு brooches design தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கூட பண்ணிடலாம். இதோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 50லேருந்து ஒரு 100 ருபீஸ் தான் ஆகுமே ஒரு டோட்டல் ப்ளவுஸ்க்கே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே. அந்த டிசைன் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், பார்க்க டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஒரு சிம்பிளான சாரீக்கு வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுக்கணும், சிம்பிளாக இருக்கணும், நம்ம கிராண்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் வந்து செலெக்ஷன் பண்ணலாம். கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, அந்த மிரர் ரிங் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா செல்ஸு, அப்புறம் ஃப்ளவர் சீக்வன்ஸு, ஒரு ஸ்டோன். ஸ்டோன் வந்து ஜெம் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அது பார்க்குறதுக்கு கல் மாதிரியே இருக்கும். என்ன சொல்கிறது, எந்த மாரி இருக்குன்னா, ரிங் நாட்டில் ஃபிஷ் டேங்க்லலாம் கல் இருக்கும் இல்லையா, அந்த மாரி தான் இருக்கும். நான் எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு நான் ரிங் not வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த ரிங்கில் வந்து எங்கேயும் ஹோல்ஸ் இருக்காது. நான் அந்த ரவுண்டுக்குள்ளே விட்டு அந்த ரவுண்டுக்கு வெளியே வந்து ஸ்டிச் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகே, நம்ம brooches கிட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணுறோம். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். என்னென்ன திங்ஸுன்னு நான் பிக் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன திங்ஸ் வந்து நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ரீகேப் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த சைட்லேயும் அதேமாரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 3 இதுவுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் சென்டரில் ஒரு ஃப்ளவர் சீக்வன்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்படி தான் நான் பண்ணுற, நான் வந்து ஒரு ஐடியா தான் நான் கொடுக்குறேன். இதேமாரி தான் நீங்கள் பண்ணணுன்ட்டு இல்லை, இதுலேயே உங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவாக தோணும் இல்லையா, அந்த டிசைன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃப்ளார் இங்கே வச்சா நல்லா இருக்குமே, இது வந்து இங்கே வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு ஒரு திங்கிங் வரும்ல, அந்த மாரி நீங்கள் திங்க் பண்ணி கூட டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து நீங்கள் மாற்றி பண்ணலாம். நான் பண்ணுறதே பண்ணணும்னு கிடையாது, டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் ட்ரை பண்ணலாம்.
இதுக்கு மேலே வந்துட்டு நான் செப்ரேட்டாக உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். நான் இனிமேல் வந்து அப்படி இருக்காது. உங்களுக்கு இதுக்கு மேலே வர கிளாஸஸ் வந்து நான் ப்ளவுஸ்லேயே ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணி காமிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ப்ளவுஸ்லேயே அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறையா ஐடியாஸ் கிடைக்கும். நெக்கில் நம்ம எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ ஸ்லீவில் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் ப்ளவுஸ்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு திங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமேல் ப்ளவுஸில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். ஒரு ப்ளவுஸ் மார்க்கிங்கும் நாங்கள் உங்களுக்கு டீச் பண்ணிடுவோம். ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் எப்படி பண்ணுறது, அன்ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் எப்படி பண்ணுறதுன்னு நான் இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். ஓகேங்களா? இப்போது நான் ஃப்ளவர் சீக்வன்ஸ் தான் அங்கங்கே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். எல்லாமே நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தாங்க. நீங்கள் எப்படிலாம் திங்க் பண்ணுறீங்களோ அதுமாரிலாம் வச்சு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறது, என்கிட்ட மெட்டீரியல் இல்லை, என்கிட்ட திங்ஸ் இல்லை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டுலாம் யோசிக்காதீங்க. நார்மலாக நம்ம ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம நார்மலாக கிளாத்தில் வந்து ஃப்ளவர்ஸ் மேக் பண்ணலாம். அந்த ஃப்ளவர்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதுவே நான் கிளாத்லலாம் ஃப்ளவர் மேக் பண்ணுறது காமிச்சேன்ல, அந்த இதே நீங்கள் வந்து நார்மல் கிளாத்தில் மேக் பண்ணி ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு நடுவில் ஸ்டோன்ஸு, இப்போ நான் காமிக்கிற ஸ்டோன்ஸ் தான் வைக்கணுன்ட்டு இல்லை, வேறு டைப் ஆஃப் ஸ்டோனு இதெல்லாம் வச்சு நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போது செல் டிசைன், இது வந்து செல்ஸ், அந்த செல் மாதிரியே இருக்கும். அதனால் ஷெல் சீக்வன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இங்கே தான் வைக்கணுன்ட்டு இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, எங்கே வேணாலும் நீங்கள் க்ரியேட்டிவாக பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருந்துகிட்டே ஒன்று ஒன்றும் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ வந்து நீங்களே நிறைய க்ரியேட்டிவாக மேக் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்போ அந்த செல்ஸ்க்கு மேலே நான் ஃப்ளவர் சீக்வன்ஸ் வச்சு அதுக்கு மேலே வந்து காப்பர் பீடை வந்து நான் லாக் பண்ணியிருக்கேன். அந்த செல்ஸுக்கு கீழே வந்து கொஞ்சம் செல் வந்து தூக்குன மாரி இருக்கும் இல்லையா, ப்ளவுஸில் நீங்கள் பண்ணும்போது அந்த செல்லுக்கு கீழே வந்து கம் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நான் ரீயூஸ் பண்ணிக்குவேன். ரீயூஸ்னால் இந்த நான் இப்போ உங்களுக்கு செப்ரேட்டாக ஒரு கிளாத்தில் வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். அதனால் நான் இதெல்லாம் அப்புறமா பிரிச்சிருவேன். பிரித்து என்னுடைய பர்சனல் யூஸ்க்கு வச்சுக்குவேன். இப்போ வந்து நான் ஜெம் ஸ்டோன் வந்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இந்த மீன் தொட்டிலெலாம் கல் மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாரி கல்லுலேயே பீடு மாரி இருக்கும். அது வந்து இது ரொம்ப காஸ்ட்லி தான். ஒரு ரோல் வந்து எப்படியும் ஒரு 50 ஸ்டோன் தான் இருக்கும். அதுவே 180 சம்திங். நான் எங்கெங்கே எனக்கு தோணுதோ அங்கெல்லாம் அந்த ஃப்ளவர் சீக்வன்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணிட்டு வரேன். நம்ம ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாரி ஒயிட் கலர் இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் நார்மலாக ரஃப் இதில் ப்ளவுஸில் போடாமல் நார்மலாக இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் கம்முலாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதவே அந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட்டே எடுத்து எடுத்து நம்ம மறுபடியும் மறுபடியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏற்கனவே பண்ண டிசைன்ஸ் வந்து நீங்கள் பிக் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். ஓகேங்களா? நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அது அப்படியே தான் அந்த ப்ராடக்ட் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கும். கிளாத்து ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாரி சீக்வன்ஸு, இந்த ரிங்கு, சமிக்கி, அந்த செல்ஸு, ஸ்டோன்ஸு இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப காஸ்ட்லி இல்லை. ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் ஒரு கிட் வாங்கினீங்கன்னாவே அதை வச்சு நீங்கள் நிறையா இது வந்து வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த brooches ப்ளவுஸுக்கெலாம் எவ்வளோ காஸ்ட் வாங்கலாம் அப்படின்னா, இப்போ நான் போகிற டிசைனுக்கு எப்படியும் 500 வந்து சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா ஸ்லீவில் கொடுப்போம், இதை வந்து நெக்கில் ஒரு 3 இடத்துல கொடுப்போம், ஸ்லீவில் 2 பக்கமும் ஒன்று ஒன்று கொடுப்போம். ஸோ 500 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம் தாராளமாகவே. ஏரியாவை பொறுத்து, ரூரல் ஏரியானா 400 to 500 charge பண்ணலாம். கொஞ்சம் சிட்டினா நீங்கள் 1000 கூட சார்ஜ் பண்ணலாங்க. இது வந்து அந்த brooches பிஸ்னஸ் வந்து brooches இது வந்து என்ன சொல்கிறது, இப்போது நம்ம வீட்டிலே இருந்து பண்ணுறதுக்கும் இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். நீங்கள் நியர்பை டெய்லர் ஷாப்லலாம் சொல்லி வச்சு கூட ஒரு ஆர்டர்ஸ் கூட வாங்கி அவங்களுக்கு பண்ணி காமிக்கலாம், நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஆர்டர் மாதிரி எடுத்து வாங்கி பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஹேங்கிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஹேங்கிங்கில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு அந்த டியூப் பீடு போட்டுட்டு அதுக்கப்புறம் பேர்ல் பீடு போட்டுட்டு சுகர் பீடு போட்டுட்டு அந்த சுகர் பீட்லேருந்து பேர்ல் பீடுக்குள்ளே இன்சைட் பண்ணிட்டேன். அது நல்லா பாருங்கள், புரியும். நான் வாய்ஸ் கொடுக்க மறந்துட்டேன், நீங்கள் அதை நல்லா பாருங்கள், உங்களுக்கே புரியும்.